கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யாத்திராகமம் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் பதினொன்றை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? என் அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. நம்முடைய தேவனைப் போல இந்த உலகத்தில் அற்புதங்களை செய்தவர் யாரும் இல்லை. மரித்து போன ஒரு மனிதனை, லாசர் என்ற மனிதனை உயிரோடு எழுப்பினாரே, அது எப்படிப்பட்ட ஒரு அதிசயம் பிரியமானவர்களே. நான்கு நாளான லாசர் என்ற மனிதன், அங்கே அவருடைய சகோதரி சொன்னார்கள், ஆண்டவரே, நாருமே நான்கு நாளாயிற்றே என்று சொன்னார்கள். கல்லை புரட்டி போடும் என்று இயேசு சொன்னார். லாசருவே வெளியே வா என்று சொன்னார். அவன் உடனே உயிர் பெற்று அவன் எழுந்தான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, அவரை போல அற்புதங்களை செய்யக்கூடிய தேவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றும்படியாக அவர் அற்புதங்களை செய்கிறார். தன் ஜனங்களை விடுவிக்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக அவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறார். ஆண்டவர் சொன்னார், நான் உன் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எவ்வளவு ஆச்சரியமாய் அற்புதமாய் அவர் நடத்தினாரே. பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பத்தினால தம்முடைய ஜனங்களை அற்புதமாய் நடத்தினாரே. ஒரு காலகட்டத்தில் எகிப்து இராணுவம் துரத்தி கொண்டு வந்தது.
திரும்பி பார்த்தார்கள், மக்கள் பயந்தார்கள், கூக்குரலிட்டார்கள். ஐயோ, நாங்கள் மடியப் போகிறோமே இந்த வனாந்தரத்தில் என்று புலம்பினார்கள், அழுதார்கள், கலங்கினார்கள். மோசே பார்த்து முறுமுறுத்தார்கள். எங்கேயும் தப்ப முடியாது. பின்னே எகிப்து இராணுவம் இராணுவம் துரத்து கொண்டு வருகிறது. இரண்டு பக்கமும் பள்ளத்தாக்கு மலைகள், எதிரே பெரிய செங்கடல். நிலைமை எப்படி இருந்திருக்கும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே? இதே போன்று உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி இருக்கிறதா? தப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? என்ன நடந்தது? மோசே சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னார். மோசேக்கு தெரியுமா செங்கடல் பிளக்கும் என்று? மோசே தெரியுமா? ஆனால் தெரியும், எப்படியாவது தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றுவார் என்று மோசேக்கு தெரியும். நடந்தது என்ன பிரியமானவர்களே? ஆச்சரியமாய் அற்புதமாய் அந்த செங்கடலை பிளந்து தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றினாரே. அவரை போன்ற ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அன்பான தேவனுடைய ஜனமே, அவரை சேவிங்கள், அந்த ஆண்டவர் தொழுது கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். என்னால் வாழ முடியாது, நான் என்ன செய்ய போகிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா பிரியமானவர்களே? இது எவ்வளோ மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தங்களை தாங்களே மாய்த்து கொள்கின்றார்கள், தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். என்ன காரணம்? வெறுப்பு. என்னால் வாழ முடியாது. இயேசு சொன்னார், நானே வழி என்று சொன்னார். கர்த்தரை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில் காணப்படுகிற கஷ்டங்கள், போராட்டம் மத்தியிலும் ஆண்டவரே, இதோ நீ பெரிய அற்புதம் செய்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படி எனக்கு கெஞ்சுகிறோம் சாமி. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தன் வாழ்க்கையில் தன் குடும்பத்தில் அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.